என் பேர் கஜேந்திரன், ஊர் தேவனாம்பட்டினம், தமிழ்நாடு மீனவர் பேரவையின் மாநில பொறுப்பாளராக இருக்கேன். ஆனால் சுனாமி வந்து இருபத்தோரு ஆண்டுகள் கடந்து விட்டாலும் இந்த கோர தாண்டவமாடிய கடல் தாய் கோர தாண்டவமாடிய நினைவுகள் எங்கள் மனது நிலையிலிருந்து ஒன்றும் மாறவில்லை. இன்று ஒரு நாள் யாரும் க தமிழ்நாடு முழுவதும் கடலுக்கு செல்லாமல் துக்கத்தை அனுசரித்து இன்று ஒரு நாள் நாங்கள் இறந்தவர்களுக்கு மலர் வளையம் வைத்து மலர் தூவி கடலில் பாலை செலுத்துகின்றோம். இந்த நாள்கள் இருக்குமென்றால் மீனவ சமுதாயம் என்பது இந்திய நாட்டிலே இருக்கிறதா என்று இந்திய பிரதமர் மோடிக்கும் தெரியவில்லை, இந்த தமிழ்நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் எழுபத்தஞ்சு ஆண்டுகள் கடந்து விட்டன இந்தியா சுதந்திரம் அடைந்து. ஆனால் மீனவருக்கு இன்னொரு சுதந்திரம் தேவை. இந்திய நாட்டிலே இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய எங்களுக்கு இன்னொரு சுதந்திரம் தேவை. ஏனென்றால் எங்களுக்கு எந்த ஒரு வசதிகளும் அரசால் கொடுக்கப்படவில்லை. எங்கள் பாட்டன் பூட்டன் காலத்திலிருந்து கடலே கைலாசம், வலையே வைகுண்டம் என்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் நாங்கள் வாழுகின்ற இடத்திற்கு இன்னும் பட்டா கொடுக்கவில்லை. எந்த அரசு வந்தாலும் எங்களுக்கு பட்டா தருவதில்லை. நாங்கள் செத்தாலும் அனாதை, இருந்தாலும் அனாதையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கடல் தாய் கோரத்தாண்டவமாடி பிள்ளைகளை கொத்து கொத்தாக தின்ற போதும் உலக நாடுகளே அள்ளி அள்ளி கொடுத்தது. அள்ளி கொடுத்ததை எங்களுக்கு மீனவர்களுக்கு கிள்ளி கொடுக்கவும் இல்லை. நாலாயிரம் வீடு இருக்கின்றது தேவனாம்பட்டினத்திலே. அறுநூத்தி அறுபத்தி ஆறு வீடுகள் தான் கொடுக்கப்பட்டது. இதுவரையில் மீதி வீடு தரப்படவில்லை. நான்கு பெண்கள், ஐந்து பெண்கள் வைத்துக் கொண்ட தாய்மார்கள் தந்தைமார்கள் வீடு இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கின்றார்கள். ஆனால் அந்த சுனாமியில் கணவனை இழந்த பெண்கள், தாய் குலங்கள், நாலு பெண் குழந்தைகளை வைத்து வீடு இல்லாமல் இன்னும் அலைகிறார்கள். அறுநூத்தி அறுபத்தி ஆறு வீடுகள் கொடுக்கப்பட்டாலும் அதற்கு பட்டா வழங்கவில்லை. அந்த பட்டா எப்பொழுது வழங்குவார்கள்? சுனாமி எடுத்து இருபத்தோரு ஆண்டுகள் கடந்து விட்டன, இன்னும் பட்டா வழங்கவில்லை. இதெல்லாம் யார் கேட்பது? யார் கேட்கப்பது? மீனவருக்கு ஒரு வாழ்வுரிமை இருக்கா இல்லையா? இல்ல இன்னொரு சுதந்திரம் மீனவர்கள் நாங்கள் தேடுமா என்று கேட்டுக்கொண்டு எங்களுக்கு இந்த பட்டா உடனே வழங்க வேண்டும் என்றும், அதனால் கடல் வளமே அழியக்கூடிய ஒரு நிறுவனம் வந்திருக்கிறது. ஆனால் அது வந்து இப்போ வளர்ச்சி அடைவதற்கு மேலும் அதை விற்ப உற்பத்தி பண்ணுவதற்காக அரசு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. நாங்கள் தடை செய்து கொண்டிருக்கின்றோம். அது இந்த நிறுவனங்கள் எல்லாம் சிங்கப்பூர் வர்த்தக மையமான சிங்கப்பூரில் தான் கொண்டாடுவார்கள். ஏனென்றால் அந்த கடலில் மீனவர் மீன் பிடிக்க போகக்கூடாது, கடலுக்கு செல்லக்கூடாது. அந்த மீனவ குடும்பத்துக்கு ஒரு ஒரு காடுக்கும் ஐம்பதனாயிரம் வெள்ளி, முப்பதனாயிரம் வெள்ளி குடும்பத்தில் உறுப்பினர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே அது மாதிரி கொடுக்க முடியுமா? கம்லாஸ் என்ற ஒரு நிறுவனம் கொடிய விஷம் பொருந்திய நிறுவனம். கரையோரமெல்லாம் அந்த தண்ணியை விட்டால் எல்லாருக்கும் புத்துநோய் வரும், காச நோய் வரும், பல கொடுமையான நோய்கள் வந்து கொண்டிருக்கின்றோம் வரும். ஆனால் கடலையே கலக்கின்றார்கள். அந்த கடலையே கலக்கும் போது பல கெமிக்கல், பல கொடிய கெமிக்கலை போட்டுதான் கலந்து கடல் நீரை எடுத்து குடிநீராக்கி குடிநீரை